ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் காமிக்கிறது வந்து காலிஃப்ளவருங்க. ஓகேங்களா? இது வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன் நான். இதை வந்து இப்போ நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணணும். அப்போ தான் பசங்க வந்து நல்லா விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ சுடுதண்ணி காய வச்சு உப்பு போட்டு கொதித்த பிறகு இந்த காலிஃப்ளவரை போட்டு வடிகட்டிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். பார்த்திங்கன்னா வடிகட்டியாச்சு. பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பாதி வெந்துடுச்சு. இப்போது இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இதுக்குள்ளே நம்ம இதுக்கு என்னென்ன வந்து மிக்ஸ் பண்ணுவோம், ஐ மீன் மசாலா ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ எடுத்துருக்கேங்க. ஓகேங்களா? இதுக்கான கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், 4 டேபிள் ஸ்பூனு. அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காலிஃப்ளவரோட ஒட்டாது, ஒரு மாதிரி இது கீழே சேரவே சேராது. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா பொச பொசன்னே இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்காது, மொறுமொறுன்னு இருக்காது. இந்த அளவுக்கு போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் எப்படியோ நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து உப்பு ஆல்ரெடி நம்ம காயிலே போட்டிருக்கோம், அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த லெமன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆஃப் லெமனை சீடு இல்லாமல் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க வரும். தேவைன்றவங்க ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க, நமக்கு தேவைப்படாது. இந்த கலரே வந்து நல்லா வரும் நமக்கு. ஏன்னா வெறும் மிளகாய் தூள் தான் போட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ஓகேங்களா? ஒரு தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக பிசைஞ்சாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரம் வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் மசாலா கோட்டிங் இன்னும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இவ்வளோ போதுங்க. ஏன்னா நம்ம மசாலா ஹெவியாக சாப்பிடக்கூடாது. அது இந்த அளவுக்கு போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, சுவையான காலிஃப்ளவர் 65 ரெடிங்க. ஒன்றுமே இல்லைங்க. காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவரில் உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு லெமன் ஆட் பண்ணி கலரி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவரை விட்டுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தால் காலிஃப்ளவர் 65 ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வீடியோஸ்லாம் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.